AIADMK தொடர்பான வழக்கில் தனக்கு சாதகமாக செயல்பட ஓ.பன்னீர்செல்வம் ஐந்து கோடி ரூபாய் தருவதாக தன்னிடம் பேரம் பேசியதாக அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேன் குற்றம் சாட்டியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அருகே நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதை மேடை பகுதியில் பார்க்கலாம்.
இந்த ஓபிஎஸ் வந்து உச்ச நீதிமன்றத்தில் நான் கையெழுத்து போடக்கூடாது என்பதற்காக செண்டாள பையன் அஞ்சு கோடி ரூபாய் என் வீட்டுக்கு கொடுத்து விட்டான். அஞ்சு கோடி என்னை கொடுத்து விட்டான். போடா ராஸ்கல் வெளியேறங்கடான்னு சொல்லி வந்தவனை திருப்பி அனுப்பிக்கிட்டு எடப்பாடியார் வீட்டுல போய் சொன்னேன், அண்ணன் நானும் கேள்விப்பட்டேன், நீங்க இனிமேல் வீட்டுல இருக்க வேண்டாம், நான் ஒரு இடம் ஏற்பாடு பண்றேன், அங்க போய் இருங்கன்னா. எனக்காக ராஜ்பவன் வந்து ஒரு லாட்ஜில் ஒரு தனியார் ரூம் போட்டு கொடுத்து பதினஞ்சு ஐயாட்களை என் கூட வச்சு என்னை தனி ரூம்ல வச்சார். எனக்கு அச்சுறுத்தல்கள் வந்தன, என் மொபைல்ல வந்தது, என் தலையெடுத்து போடுவேன், உயிரெடுத்து போடுவேன் என்று பல அறைகூவல்கள் வந்தது. அத்தனையும் தாங்கிக் கொண்டேன். பணத்திற்காகவோ அல்லது என்னுடைய உயிர் போகும் என்பதற்காகவோ இந்த இயக்கத்திலே வாழ்பவர் இந்த தமிழ் மகன் உசேன் அல்ல. என் மூச்சு, என் உயிர் இந்த இயக்கம். என் உயிர், என் மூச்சு எம்ஜிஆர். என்னுடைய உயிர், என்னுடைய மூச்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.